Hi friends and families, welcome to Manchatti food. நம்ம மண்சட்டி ஃபுட்டில் இன்னைக்கு சிறகடிக்க ஆசை எபிசோடு ஃபஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். நான் தான் உங்கள் மீனா. நான் வந்து இன்னைக்கு என்னோட ஒரு நாள் ருட்டீன் என்னன்னு இந்த எபிசோடில் பார்ப்போம். காலையில் விடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கூட்டி பெருக்கி எடுத்துக்குவோம் வாசலை. வாசலை பெருக்கி எடுத்தால் தான் இன்னைக்கு பொழுது நல்லா இருக்கும். ஸோ டைம் ஆயிடுச்சு, மணி ஏழாயிருச்சு. போய் தண்ணி பிடிச்சி ஊற்றிடுவோம், இல்லைன்னா பைப்பில் தண்ணியை நிப்பாட்டிடுவாங்க. தண்ணியை பிடிச்சி தொட்டியில் ஊற்றி வைக்கலாம். தண்ணியை தூக்கம்ல பயங்கர கனமாக இருக்குது. மெது மெதுவாக தூக்கிட்டு வருவோம். ஐயோ ரொம்ப கனமாக இருக்கே, ரொம்ப கனமாக இருக்கே. அடவக்கா, ஐயோ விழுந்துருச்சு. சரி மெதுவாக எடுப்போம். நம்ம தொட்டிக்குள்ள தானே விழுந்துச்சு, நல்ல வேலைக்கு வெளியில விழுகலை. வெளில விழுந்தா தண்ணிக்கெலாம் வேஸ்ட்டாக போயிருக்கும். மெதுவாக எழுந்துருச்சு. போய் நம்ம குடத்தை வச்சுருவோம். இப்போ வாளி எடுத்துகிட்டு போய் நம்ம கார்டனில் இருக்க செடியெலாம் இப்போ தான் தூங்கி எந்திரிச்சிருப்பாங்க. அவங்கள தண்ணி ஊற்றி ஃப்ரெஷ்ஷாக ஆக்கி விடுவோம். நாங்கள் மெதுவாக போய் கார்டனில் இருக்க செடியை பார்ப்போமா? நம்ம ப்ளூபெர்ரி செடியை பாருங்கள், எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்காங்கன்னு. நாங்கள் தண்ணி ஊற்றுவோம், அப்போ தான் அவங்க இன்னைக்கு ஃபுல்லாக பல பலன்னு ஃப்ரெஷ்ஷாக தெரிவாங்க. நம்ம கார்டன் எவ்வளோ க்ரீனிஷாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் எல்லாரும் ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு விசிட் வாங்க, எங்கள் கார்டன்லாம் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். அப்புறம் நம்ம காய்கறி பாஸ்கெட்டில் கொஞ்சமாக உருளைக்கிழங்கு, வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது. இதை வச்சு ஒரு குட்டி சமையல் செஞ்சிடலாம். நம்ம இன்றைக்கி வெள்ளைப்பூடு குழம்பு தான் வைக்க போகிறோம். வெள்ளைப்பூடு குழம்பு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம். வச்சிடலாமா? மீனா வைக்கிற வெள்ளைப்பூடு குழம்பு எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம பெட்ஸ்லாம் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க, நல்லா சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. வெள்ளைப்பூடை போட்டுடலாம் அடுப்பில். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். கம கமன்னு மணக்குதா வெள்ளைப்பூடு குழம்பு? இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிருவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சரி வேலைலாம் முடிஞ்சு, சேர்த்து ரெஸ்ட் எடுப்போம். நம்ம கார்டனில் உட்காந்துருந்த சுகமே தனி சுகம். நல்லா சில்லு சில்லுன்னு காற்றடிக்குது. நாளைக்கு எபிசோடில் மீட் பண்ணுவோம். ஓகே பாய். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.